தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கு இறைவா போற்றி. அன்பார்ந்த ஆன்மீக பெருமக்களே, அனைவருக்கும் முருகநகர் வெற்றி விநாயகப் பெருமான் திருக்கோயில் சார்பாக நல்வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறேன். நல்ல உள்ளங்கள், நல்ல எண்ணங்கள், நல்ல பண்புகள், நல்ல ஆரோக்கியமான ஒரு சூழ்நிலைகள் உருவாக வேண்டி அனைவருக்கும் நல்லது கிடைக்க வேண்டிய ஒரு எண்ணத்திலே இந்த வெற்றி விநாயகர் திருக்கோயிலே முதல் முறையாக மூலிகையினால் தயாரிக்கப்பட்ட ஒரு மகா சிவனை பிரதிஷ்டை செய்திருக்கிறோம். சிவனுக்கு ரொம்ப பிரியமான ஒரு வில்வம், வில்வ அஷ்டகம் என்று தனியாக ஒரு தோற்றம் இருக்கிறது. அப்படி பெருமை வாய்ந்த வில்வ பவுடரும் கூட அருகம்பில் என்றால் உங்களுக்கு அனைவருக்கும் தெரியும். விநாயகப் பெருமானுக்கு ஒரு அற்புதமாக படைக்கப்பட்ட அருகம்பில். நாவல் என்றால் அது அனைவருக்கும் தெரியும், சுகரை குணப்படுத்தும் என்பது. நாவல் பழம், நாவல் கொட்டை, நாவல் இலை, நாவல் பட்டை என்று நாவல் மரத்தின் அனைத்து மூலிகைகளும் மனிதனுக்கு உபயோகமாகக்கூடிய ஒரு பெரிய மருந்து. நெல்லி மரம் என்றாலும் அதே அப்படி நெல்லிக்கனி என்றால் உலகம் பிரசித்தி பெற்றது. நெல்லியில் சி வைட்டமின், இ வைட்டமின் என்ற பல வைட்டமின் இருப்பதால் நெல்லிக்கனி உபயோகப்படுத்தினால் கண் பார்வை மற்றும் பல வியாதி குணமாகும். இப்படி எல்லா மருத்துவ குணம் படைத்த அநேக மூலிகைகளை கொண்டு மற்றும் சித்தர்களுடைய பூரண அனுக்கிரகத்தாலே இது உருவாகியுள்ளது. அதாவது மொத்தம் 100 கிலோ எடையுள்ள மூலிகைகளை தயார் பண்ணி இந்த சிவலிங்கத்தில் உருவாக்கப்பட்டிருக்கிறது. அத்துடன் 30 நாட்கள் தினமும் விரதமிருந்து ஆகம முறைப்படி இந்த சிவலிங்கம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. இந்த சிவலிங்கத்தை வழிபடுவதால் பல நன்மைகள் உண்டாகும் என்பது வழிபாட்டு குறிப்பில் உள்ளது. சனி, ராகு, கேது இந்த மாதிரி தோஷங்களுடைய ஒரு பரிகாரமாக நினைத்து வழிபட்டால் அந்த தோஷங்கள் விலகும் என்பது சில குறிப்புகள் உள்ளது. அப்படி பெருமை வாய்ந்த இந்த சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்கிறோம். அது மட்டுமல்லாமல் அனைத்து மக்களுக்கும் ஒரு நல்ல ஒரு பயன் கிடைக்க வேண்டும் என்ற ஒரு நல்ல எண்ணத்திலே இந்த மூலிகையிலான சிவலிங்கம், அதாவது அதே பஞ்ச மூலிகையிலான சிவலிங்கத்தை நாங்கள் செய்திருக்கிறோம். இது ஒவ்வொரு வீட்டிலும் இருந்து வழிபடலாம். ஒரு சில சந்தேகங்கள் என்னவென்றால், வீட்டில் சிவனை வழிபடலாமா என்று சந்தேகம். ஆனால் காஞ்சி பெரியவரிலிருந்து அநேக சித்தர்களும் யோகிகளும் ஞானிகளும் சிவலிங்கத்தை வழிபடுவது நல்லது என்று சொல்லுகிறார்கள். இந்த சிவலிங்கத்தை வீட்டில் பூஜை செய்வதால் வீட்டில் கணவன் மனைவி ஒற்றுமை நீங்கும், கடன் தொல்லை, தீய சக்திகள், பல தீராத வெற்றிகள் தீர்ந்து வீட்டில் நல்ல முறையில் ஒரு வாழ்வாக வாழ்வார் என்பது சரித்திரம். இந்த சிவலிங்கத்தில் 5 மூலிகைகள் கொண்டு தயாரிக்கப்பட்டது. இதிலே உங்களுக்கு கீழ்ப்பாகத்தில் பஞ்சாட்சர தவிரை பிரதிஷ்டை செய்து சிவலிங்கம் உருவாக்கப்பட்டுள்ளது. அது சுத்தமான வில்வத்தில் மட்டும் தயாரிக்கப்பட்ட சிவலிங்கம் பஞ்சாட்சர தவிர இருப்பதாலே நீங்கள் இதை வழிபட வழிபட தத்தினுடைய ஒரு சக்தி உருவாகி உங்களுக்கு நல்லது கிடைக்கும்.
ஒவ்வொரு கோயிலிலும் ஒவ்வொரு மூல விக்கிரகத்திலும் கீழே சக்கரங்கள் பொருந்திய தகடுகள் பதிக்கப்பட்டிருப்பது உங்களுக்கு தெரியும். அந்த வகையில் இங்கே பஞ்சாட்சரத்தால் பதிக்கப்பட்டு 9 நாட்கள் இங்கே சிவனுக்கு உருவாக்கப்பட்டு இதில் லட்சார்ச்சனை செய்யப்பட்டு இதில் ஒரு அபூர்வமான சக்தி உருவாக்கி உங்களுக்கு தர இருக்கிறோம். உங்களுக்கு தேவைப்படுபவர்கள் தொலைபேசி மூலம் பதிவு செய்து நேரில் வந்து ஆதி ஈஸ்வர மூலிகை தியானலிங்கம் என்று பெயர் சூட்டப்பட்டுள்ளது. அவரை நீங்கள் வணங்கி சிவலிங்கத்தை வாங்கி செல்லலாம். இது தனியாக எந்த கட்டணம் நிர்ணயம் கிடையாது. சேவை அடிப்படையிலே உங்களுக்கு இதை வழங்குகிறோம். ஒவ்வொரு வீட்டிலும் சிவன் தியானம் இருக்க வேண்டும், சிவ வழிபாடு இருக்க வேண்டும் என்ற நோக்கிலே இந்த ஒரு லிங்கத்தை தயார் பண்ணியிருக்கிறோம். உங்களுக்கு தேவைப்படுபவர்கள் கண்டிப்பாக தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டு நேரில் வந்து பிரார்த்தனை செய்து வாங்கிக் கொள்ளலாம். நீங்கள் பிரியப்பட்ட உங்கள் மனதில் தோன்றிய காணிக்கை பகவான் கோயிலுக்காக நன்கொடை செய்யலாம். அதை தவிர நாங்கள் எதுவும் சுயமாகவோ வியாபார ரீதியாகவோ பொருள் ரீதியாகவோ தனிப்பட்ட எண்ணம் கிடையாது. மக்களுக்கு ஒரு நன்மை உண்டாக வேண்டும் என்ற அடிப்படையில் தயாரிக்கப்பட்டுள்ளது. அதனால் நீங்கள் தேவைப்படுபவர்கள் கண்டிப்பாக தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டு நேரிலே வந்து, அதாவது சின்னவேடம்பட்டி முருகன் நகரில் உள்ள வெற்றி விநாயகர் திருக்கோயிலிலே நேரிலே வந்து அதிசயமான சிவனை தரிசனம் செய்து சிவலிங்கத்தை பெற்றுக்கொள்ளலாம். மேலும் சிவலிங்கம் மரத்தாலும் செய்யப்பட்டுள்ளது. மரத்திலேயே உயர்ந்த மரம் தேக்கு என்பது அனைவருக்கும் தெரியும். அந்த தேக்கு மரத்தாலே செய்து சிவலிங்கம் உருவாக்கிக்கிறோம். அதிலே உங்களுக்கு என்னவென்றால் காலத்தால் அழியாது, 100 ஆண்டுகள் ஆனாலும் அப்படியே இருக்கும். இதுலேயும் அப்படிதான் இந்த பஞ்சாட்சர அடியை வச்சு அதுக்கு மேலே ஒரு உங்களுக்கு ஒரு லேமினேட் பண்ணி வச்சிருக்கிறோம். இந்த தேக்கு மரத்தில் செய்யக்கூடிய சிவலிங்கம் நீங்கள் அப்படியே உங்களுக்கு வீட்டில் காட்சி கொண்டு அருள் கொடுத்து கொண்டிருக்கும். மக்கள் சேவையை முன்னிட்டு மக்கள் அனைவருக்கும் நல்ல ஒரு எண்ணங்கள் உதயமாகட்டும், நல்ல ஒரு ஆரோக்கியம் கிடைக்கட்டும், நல்ல வளமான வாழ்வு கிடைக்கட்டும், வீட்டில் உள்ள தீய சக்திகள் நீங்கட்டும், வீட்டில் நல்ல ஒரு பலன் கிடைக்கும் என்ற நல்ல எண்ணத்திலே உருவாக்கப்பட்டுகிறது. நிகழ்ச்சியை பார்த்துக் கொண்டிருக்கும் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இதை நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் சொல்லுங்கள், தெரிந்தவர்களுக்கும் சொல்லுங்கள், அனைவருக்கும் சொல்லுங்கள். நீங்கள் கண்டிப்பாக ஒரு முறை வந்து நேரிலே இந்த மகா சிவலிங்கத்தை நீங்கள் தரிசனம் செய்து மூலிகை சிவலிங்கத்தை பெற்றுக்கொண்டு போகலாம். தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டு நீங்கள் அவசியம் வர வேண்டும். வணக்கம், நன்றி.